ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, வாசிக்கப்பட்ட இந்த வாசகங்களை பார்க்கின்ற பொழுது இயேசு ஆண்டவர் நான் கட்டளையிடுவதெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள் என்று வசனத்தை இங்கு வெளிப்படுத்துகிறார். நண்பர்கள் மத்தியிலே எவ்வாறு இருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த நண்பர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய குணங்களுக்கு தகுந்தாற் போலும் அவர்களுடைய உணர்வுகள் உணர்ச்சிகளுக்கு தகுந்தாற் போலும் அவர்கள் ஒன்று சேருவார்கள் என்பதெல்லாம் பார்க்கலாம். உன் நண்பன் யார் என்று சொல், அதன் பிறகு உன்னை யார் என்று சொல்லுகிறேன் என்றெல்லாம் கேட்டு இருக்கிறோம். நண்பன்கிட்ட பேசுனாக்க கூட இருக்கிற கூட்டாளிகளை பற்றி எல்லாவரையும் நாம் அறிந்து கொள்ள முடியும் என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இது எப்படி என்றால் அன்புக்குரியவர்களை, ஒருவரை இன்னொருவரை சந்திக்கின்ற பொழுது நமக்குள் ஒரு கெமிக்கல் ரீஆக்ஷன் ஆனது உருவாகும். இப்போ நான் வந்து ஒருத்தவங்களை சந்திக்கிறேன் அப்படின்னா என்னுடைய உடலில் ஒரு கெமிக்கல் ஃபார்ம் ஆகும், ரீஆக்ஷன் ஃபார்ம் ஆகும். அவங்கள பார்க்கின்ற பொழுது, அவர்கள் என்னை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய உடலுக்குள் ஒரு சில கெமிக்கல் உருவாகும். இந்த கெமிக்கல் வந்து ஒரே மாதிரி செட் ஆகுற மாதிரி இருக்கிறது, மேட்ச் ஆகுற மாதிரி இருக்குதுன்னா அவர்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. கெமிக்கல் ரியாக்ஷனில் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னாக்க அவங்க கல்யாணம் தான் பண்ணால் கூட கழண்டுக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா கெமிக்கல் செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இது ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் அல்ல, உறவுகளுக்கும் சரி, எல் நட்புக்கும் சரி, எல்லாருக்குமே இது பொருந்தும் என்று நாம் பார்க்கலாம். ஒருவர் உடலில் இருக்கும் கெமிக்கலும் இன்னொருடைய உடலில் சுரக்கின்ற அந்த கெமிக்கலும் ஒன்றாக மேட்ச் ஆக வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இது சைக்காலஜியில் இது பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதையெல்லாம் கடந்து நம்மை நண்பர்கள் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன? நீ உன்கிட்ட என்ன கெமிக்கல் இருந்தாலும் பரவாயில்ல, கேடுகட்ட கெமிக்கல் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கெட்டு போகிற கெமிக்கலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்னோடு கனெக்ட் ஆகிடு, என்னோடு சேர்ந்துடு, என் வார்த்தைகளை கேளு, நம்பிக்கை வை, உனக்குள்ளே இருக்கிற கெமிக்கலை நான் மாற்றுறேன், மாற்றி உன்னை புது படைப்பாக மாற்றுவேன் அப்படி என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இயேசு ஆண்டவரிடம் வருகின்ற பொழுது ஒருவேளை இந்த மனித உலகத்தில் வாழ்வதனால நம்ம பாவிகளாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய உடலையும் மாற்றுவார், உள்ளத்தையும் மாற்றுவார், நமக்குள் இருக்கின்ற கரைகளையும் பாவக்கரைகளையும் எல்லாவற்றையும் கழுவி பரிசுத்தப்படுத்துவார் என்பதை இன்றைய நாளில் இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தியாக புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக, நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இதுதான் வந்து கிறிஸ்தவர்களுடைய அடிப்படையான ஒரு பண்பாக பார்க்கின்றோம். அது முதல் வாசகத்தில் பார்க்கலாம். உங்களிடம் அதாவது பர்னபா பவுல் ஆகியோரோடு உங்களிடம் அனுப்புவது யாரை அனுப்புகிறாருன்னா ரெண்டு பேரை புதிதாக அனுப்புகிறார்கள். யூதாவையும் சீலாவையும் அனுப்புகிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அங்கே வாக் அந்த வாக்கானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரையும் குடி கொடுக்க துணிந்தவர்கள். இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரையும் கொடுக்க துணிந்தவர்கள் தான் இந்த இரண்டு பேரும். எனவே ஏற்றுக்கொள்ளுங்கள், சேர்த்து கொள்ளுங்கள் என்ற சான்றானது கொடுக்கப்படுகிறது. அப்போ கிறிஸ்தவர்கள் என்றால், கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுக்கக்கூடியவர்களாக மாறினால் மட்டுமே நாம் அவருடைய நண்பர்களாக மாற முடியும். இயேசு கிறிஸ்து நம்மை நண்பர் என்று சொன்னார் அல்லவா? அவர் நமக்காக உயிரை கொடுத்தார் அல்லவா? அப்போ நாமெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு நண்பர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் உயிரை கொடுக்க வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மட்டுமே நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவனுடைய நண்பர்கள் என்று சொல்ல முடியும். இதை நான் அனுபவபூர்வமாக ஒரிசாவிலே நடந்த ஒரு நிகழ்விலே நான் பார்த்தேன். மக்களை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு குறு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரிசாவில் நடந்தது. கிறிஸ்தவர்களையும் கன்னியர்களையும் என்ன செஞ்சார்கள்? எரித்து கொன்று கொலை செய்தார்கள், கற்பழித்து நாசம் பண்ணினார்கள் என்பதால் பார்த்தோம். அந்த இடங்களுக்கு குருக்கள் ஒரு சில ஆயரோடு நாங்கள் செல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தது. அங்கே சென்று அந்த மக்களோடு பேசி கொண்டிருந்தோம். அவர்கள் எவ்வாறு அந்த அனுபவத்தை சொன்னார் என்றால், அன்புக்குரியவர்களே, அதை கேட்கின்ற பொழுது ரொம்ப மனம் வேதனை அடைந்தது. தன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு முன்னதாகவே கணவன் அல்லது வீட்டில் இருந்த ஆம்பளைகள்லாம் இறந்ததை பிள் பெண் பிள்ளைகள் பிள்ளைகள்லாம் பார்த்து வேதனையோடு பகிர்ந்து கொண்டார்கள். எப்படி என்றால், நீ கிறிஸ்துவை மறுதளித்து விட்டு ஒரு அந்நிய தெய்வ பேரை பயன்படுத்தி நீ இவனை வணங்குவேன், நான் விசுவ ஏற்றுக்கொள்வேன் என்று சொல் என்று சொல்லியிருக்கிறார்கள். எப்படி என்றால், முழங்கால் படியிட்டு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், முழங்கால் படியிட்டு அவர்களிடம் சிக்கிக் கொண்டவர்களுடைய நிலை இதுதான். முழங்கால் படி படியிட செய்து கடப்பாறையை கையில் வைத்து கொண்டு நீ கிறிஸ்துவை மறுதளித்து நான் சொல்லுகின்ற தெய்வத்தின் பெயரை சொல்லி ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல் என்று சொல்கிறார்கள். சொன்னால் ஒன்றை விட்டு விடுகிறோம், போ, இந்த சைடு போ, அப்படி சொல்லு இல்லையா, அப்படியே இந்த தொண்டை குழியில் கடப்பாறையை வச்சு குத்தி கொலை செய்தார்கள். இதை வந்து அந்த வீட்டில் இருக்கிறவர்களே பார்த்துட்டு உயிர் தப்பித்து உடையாந்தார்கள். அப்படியே நாடோடிகளாக ஓடி கட்டின துணியோடு வெளியில் ஓடினார்கள், தஞ்சம் புகுந்தார்கள். இந்த ஒரு சில ஆண்கள்லாம் நீங்கள் போயிடுங்கப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவர்களை அனுப்பிவிட்டு, பிள்ளைகளையும் மனைவிகளையும் அனுப்பிவிட்டு இவர்கள் மாண்டதாக அவர்கள் சாட்சியை சொன்னதை பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருந்தது. ஆனால் அவர்கள் சந்தோஷமாக சொன்னார்கள், நம்ம கடவுள் உண்மையான கடவுள், உயிருள்ள கடவுள் என்பதை அவருக்காக நாங்களும் உயிரை கொடுக்க தயாராக இருக்கிறோம்னு சொன்னாங்க. இதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு.
இன்னைக்கு அதே நிலைமை நமக்கு வருகிறது என்றால், வந்தால் வரும், வந்தால் என்ன செய்வோம்? நீ கிறிஸ்துவை மறுதலிக்கிறாயா என்றால் என்ன சொல்லுவோம்? நம்ம கிறிஸ்துவுக்காக நான் உயிரை கொடுப்பேன் என்று சொன்னால்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள். இதுதான் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வு என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அந்த மக்கள்கிட்ட கேட்டோம், உங்களுக்கு ஏதாவது உதவி வேண்டுமா? ஏன்னா எல்லாத்தையும் வீடுகளெல்லாம் இழந்துவிட்டு அகதிகளாக வந்து இங்கே தஞ்சம் தஞ்சம் அடைந்திருக்கிறீர்களே, அது வேற ஒரு இடத்துல உங்களுக்கு ஏதாவது பொருள் இல்லை ஏதாவது பண உதவி ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்ட பொழுது, அன்புக்குரியவர்கள், நீங்களாம் எதிர்பார்த்திருக்க முடியாத ஒரு பதில் அவர் சொன்னார்கள். என்னென்னா, எங்களுக்கு எதுவும் வேண்டாம் ஃபாதர், எங்களுக்காக ஜெபம் செய்யுங்கள் என்றார் சொன்னார். இதுதான் கிறிஸ்துவ வாழ்வு. எனவே அருள் வேண்டி செபிப்போம் மக்களை. கிறிஸ்துவுக்காக நம்மையே நாம் அர்ப்பணிப்போம். கிறிஸ்து நம்மை வாழ வைப்பார், வளர்ச்சி அடை செய்வார், நம் குடும்பத்தையும் நம்மையும் ஆசீர்வதிப்பார்.